நேர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது யார் நவீன உலோகத்தால் செய்த பாத்திரங்களில் உணவருந்துவார்கள் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். ஒருவர் நவீன உலோகத்தால் செய்யப்பட்ட பாத்திரங்கள் மூலம் உணவருந்துவார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய ஜாதகம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது ஒருவருக்கு நவீன உலோகத்தால் செய்யப்பட்ட பாத்திரங்கள் மூலம் உணவருந்துவார்கள் என்று சொன்னால் அவருடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு 2 கூடியவர் தனாஸ்தானாதிபதி கேந்திரம் ஏறி நட்பு அல்லது சுபகிரகத்தால் பார்க்கப்பட்டால் நவீனமான உலோகத்தால் செய்யப்பட்ட பாத்திரங்களில் அவர் உணவருந்துவார். அதேபோல் சுக்கிர பகவான் மற்றும் குரு பகவான், புதன் இவர்கள் பூர்ண பலமடைந்து சுபகிரக பார்வை பெற வித்தியாசமான உணவு பாத்திரங்களில் அவர்கள் உணவருந்துவார்கள். அதேபோல் தனாதிபதி லக்னாதிபதியுடன் கூடி 6இல் வீற்றிருந்து அசுபகிரக பார்வை பெற்றால் விலை குறைந்த பாத்திரத்தில் உணவருந்துவார்கள். சுபகிரக பார்வை பெற்றால் புதிய உலோகங்களில் செய்யப்பட்ட பாத்திரங்களில் அவர்கள் உணவருந்துவார்கள். தனாதிபதி அஷ்டமாதிபதியுடன் கூடி பாபகிரக பார்வை பெற்றால் இரும்பால் செய்த தட்டில் அவர்கள் உணவருந்துவார்கள். தனாதிபதி பூர்ண பலம் பெற்று சுபகிரக சேர்க்கை பார்வை பெற வெண்கலத்தால் செய்த பாத்திரங்களில் உணவு தயாரித்து உண்பார்கள் என்பது ஜோதிட சாஸ்திர விதியாகும். நன்றி நேயர்களே, நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள். உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள்.